வாக்கு திருட்டு திருட்டு திமுகவின் திருமங்கலம் ஃபார்முலா தான். ராகுல் காந்திக்கு முட்டு கொடுத்த ஸ்டாலினுக்கு annamalai கொடுத்த அட்டாக். திமுகவின் போலி வாக்காளர் பட்டியல் அம்பலம். வணக்கம் நண்பர்களே. காங்கிரஸ் திமுக கட்சிகளை பொறுத்தவரை தாங்கள் வெற்றி பெற்றால் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்ல மாட்டார்கள். தாங்கள் தோல்வி அடைந்தால் தேர்தல் ஆணையம் குளறுபடி செய்துவிட்டது, பாஜகவுக்கு சாதகமாக வேலை செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுவார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது வாக்கு எந்திரத்தில் பாஜக குளறுபடி செய்ததாக mk.stalin குற்றம் சாட்டி வந்தார். அதோடு வாக்கு எண்ணிக்கை தொடங்குவதற்கு அதிக கால அவகாசம் எடுத்துக்கொண்டதால் அந்த காலகட்டத்தில் ஏதோ குளறுபடி செய்ய திட்டம் போடுகிறார்கள், அதனால் தான் தாமதமாக ஓட்டுகளை எண்ணுகிறார்கள் என்று mk.stalin தொடர்ந்து கூறி வந்தார். ஆனால் தேர்தல் முடிவில் திமுக வெற்றி பெற்றதை அடுத்து வாயை மூடிக்கொண்டார். ஒருவேளை அப்போது திமுக தோல்வி அடைந்திருந்தால் வாக்கு எந்திரத்தில் குளறுபடி செய்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டது என்று mk.stalin குற்றம் சாட்டியிருப்பார். அதாவது இவர்களை பொறுத்தவரை அரசியலில் இவர்கள் மட்டுமே நேர்மையானவர்கள், இவர்களுக்கு எதிராக இருக்கும் அனைத்து கட்சிகளும் மோசமானவர்கள் என்ற கோணத்தில் பேசிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களை பொறுத்தவரை வாக்கு சாவடியில் கள்ள ஓட்டு போட்டு மோசடி செய்வதில் திமுகவுக்கு இணை யாரும் இல்லை என்றுதான் கூறுகிறார்கள். அப்படி ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி என்றால் அது திமுக தான். இந்த நிலையில்தான் இன்றைக்கு டெல்லியில் வாக்குப்பட்டியலில் முறைகேடு செய்ததாக சொல்லிக்கொண்டு எதிர்க்கட்சி எம்பிகள் 300 பேரை திரட்டிக்கொண்டு லோக்சபா வளாகத்திலிருந்து டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தை நோக்கி பேரணியில் ஈடுபட்ட rakhul gandhi உள்ளிட்ட அனைத்து எம்பிகளையும் காவல்துறை கைது செய்துள்ளார்கள். இந்த நிலையில் இதற்கு எதிராக தமிழக முதலமைச்சர் mk.stalin ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். அதில், இது எதிர்க்கட்சிகளின் உரிமைகளை பறிக்கும் செயல், ஜனநாயக விரோதமான செயல். தேர்தல் ஆணையம் பாஜக தனது மோசடி இயந்திரமாக மாற்றியுள்ளது. ஜனநாயகத்தின் இந்த நாச வேலை குறித்து விசாரணை நடத்த வேண்டும். ராகுல் காந்தியின் இந்த போராட்டத்திற்கு திமுக தோள் கொடுக்கும். பாஜக இந்தியாவின் ஜனநாயகத்தை பகலில் கொள்ளையடிப்பதை நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்று அந்த பதிவில் கூறியிருக்கிறார் mk.stalin. இந்நிலையில் அதற்கு எதிராக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai நெத்தடியாக ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இப்படி முதலமைச்சர் mk.stalin ராகுல் காந்திக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதை விட உத்தரப்பிரதேசம் ரேபரேலி தொகுதியில் நீங்களும் கேரளா வயநாடு தொகுதியில் உங்கள் தங்கை பிரியங்கா காந்தியும் வாக்கு திருட்டு செய்துதானே வென்றீர்கள் என்று கேட்டிருக்கலாம். அதோடு rakhul gandhi வாக்கு திருட்டு நடந்திருப்பதாக சொல்லக்கூடிய மகாதேவபுரா தொகுதியில் 4 முறை காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்திருக்கிறது. அதனால் ஏற்பட்ட விரக்தியில் அவர் இப்படி சொல்கிறார். அதோடு இவர் குற்றச்சாட்டு வெளியிடும் தொகுதிகள் குறித்த ஆதாரங்களை தேர்தல் ஆணையம் கேட்கும்போது அதை கொடுக்க மறுக்கிறார். இதை பார்க்கும்போது தனது அரசியல் ஆதாயத்திற்காக rakhul gandhi இதை செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
உண்மையிலேயே இவர் நேர்மையான ஒரு தலைவராக இருந்தால் இது குறித்த ஆதாரத்தை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்ல வேண்டும். ஆனால் இவரோ அதை கொடுக்க மறுக்கிறார். இவர் சொல்லும் அந்த தொகுதியில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சென்று சோதனை நடத்தினால் இவர் சொல்வது பொய் என்பது நன்றாக தெரிகிறது. அதோடு இவர் தனது கையில் வைத்திருக்கும் டேட்டாக்கள் எதுவும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளால் கொடுக்கப்பட்டது அல்ல, இவரே ஃபேக்காக தயாரித்திருக்கிறார் என்றும் கூறுகிறார்கள். இப்படி ஒரு ஃபேக்கான டேட்டாவை வைத்துக் கொண்டு டெல்லியில் பேரணி நடத்துகிறார். இது முழுக்க முழுக்க அரசியல் நாடகம் என்பது நன்றாக தெரிகிறது. பாஜகவை எதிர்க்க வேண்டும், மக்களவையை நடத்த விடாமல் முடக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு இந்த அரசியலை கையில் எடுத்துள்ளார்கள். அதனால்தான் ராகுல் காந்தியின் இது போன்ற பொய்யான செயல்பாட்டை பார்த்து உச்சநீதிமன்றமே அவரை மன்னிப்பு கேட்க சொல்கிறது. என்றாலும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் திரும்ப திரும்ப இவர் அதே பொய்யான அரசியலை செய்து கொண்டு இருக்கிறார். அதனால்தான் பொய் ஒன்றை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசியல் செய்யும் mk.stalin போன்றவர்கள் அவருக்கு முட்டு கொடுக்கிறார்கள். அதிலும் திருட்டு திமுக வாக்கு திருட்டுக்கு பேர் போன கட்சி என்பது ஊரறிந்த விஷயம். தமிழ்நாட்டில் பிரபலமான திமுகவின் திருமங்கலம் ஃபார்முலாவை யாரும் மறந்துவிட மாட்டார்கள். அதோடு இன்னொரு பக்கம் ஈரோட்டில் வாக்காளர்களை ஆடு மாடுகளை போன்று பட்டியில் அடைத்து வைத்து உணவு கொடுத்ததோடு கொலுசு, பாத்திரங்கள், குக்கர் போன்ற பொருட்களை கொடுத்ததும் இதே திமுக தான். இப்படிப்பட்ட முதலமைச்சர் mk.stalin ஜனநாயகத்தை பற்றி பேசுவது கேலிக்கூத்தாக உள்ளது. இவர் எப்படிப்பட்ட ஒரு அரசியலை ஈரோடு கிழக்கு தொகுதியில் செய்தார் என்பதை தமிழ்நாடே அறியும். இவர் செய்ததற்கு பெயர்தான் ஜனநாயகமா? ஜனநாயகம் என்ற வார்த்தையை உச்சரிப்பதற்கே mk.stalin அருகதையற்றவர். இதே தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் தொகுதி வாரியாக வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தால் திமுகவின் ஒட்டுமொத்த போலி வாக்காளர் பட்டியலும் அம்பலத்துக்கு வந்துவிடும். அதனால் பீகாரை போலவே தமிழ்நாட்டில் வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் தன்னை ஜனநாயகவாதி என்று மார்த்தொட்டிக் கொள்ளும் ஸ்டாலின் முகமூடி கிழிந்துவிடும் என்று கூறியிருக்கும் annamalai இப்படி பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்று நாடகம் போடுவதை விட்டுவிட்டு தனது ஆருயிர் சகோதரர் என்று மு.க.ஸ்டாலினை சொல்லிக்கொள்ளும் rakhul gandhiயை கர்நாடகா தேர்தல் ஆணையத்தின் நோட்டீஸ்க்கு முதலில் பதிலளிக்க சொல்லுங்கள். குற்றம் சுமத்தினால் அதற்கான ஆதாரத்தை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும். தொடர்ந்து இதை செய்து கொண்டிருந்தால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பார்கள். அரசியல் ஆதாயத்திற்காக நேர்மையாக செயல்படும் ஜனநாயக துறைகளை களங்கம் சுமத்தக்கூடாது. இதை பார்த்து கொண்டு மத்திய அரசும் உச்ச நீதிமன்றமும் பொறுமையாக இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு டெல்லியில் கைது செய்யப்பட்டிருக்கும் rakhul gandhi இதேபோல் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் அடுத்து சிறையில் அடைக்கப்படுவார். இதுதான் நடக்கும் என்று annamalai ஆவேசமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி.
வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு விவகாரம். ராகுல் காந்திக்கு எதிராக குரல் கொடுத்த கர்நாடகா காங்கிரஸ் அமைச்சர் ராஜண்ணா. பீகாரில் போலி வாக்காளர்களை நீக்கி சிறப்பு திருத்த சட்டம் கொண்டு வந்ததிலிருந்து வாக்கு திருட்டு விவகாரத்தை கையில் எடுத்துவிட்டார் ராகுல் காந்தி. குறிப்பாக இந்த போலி வாக்காளர் திருத்த சட்டத்தை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்ததின் முக்கிய காரணமே தேர்தல் சமயங்களில் அண்டை மாநிலங்களிலிருந்து ஏராளமானவர்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்து போலி வாக்குகள் போட வைத்து வருகிறார்கள். அதனால் அது போன்ற போலி வாக்காளர்களை பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா முழுக்க போலியான வாக்காளர்கள் நீக்கும் பணிகள் தொடரப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஆனால் இது போன்ற அண்டை நாடுகளில் உள்ள போலி வாக்காளர்களை கொண்டு வந்து தங்களுக்கு வாக்களிக்க வைத்து வந்த காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த விவகாரத்தை தேர்தல் ஆணையம் கண்டுபிடித்து தங்கள் மீது நடவடிக்கை வைப்பதற்கு முன்பே அவர்கள் மீது நாம் குற்றச்சாட்டு வைத்து விவகாரத்தை திசை திருப்பி விடுவோம் என்ற முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இப்படியான நிலையில் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மகாதேவபுராவில் முறைகேடு நடந்திருப்பதாக ராகுல் காந்தி கூறியிருப்பதற்கு அம்மாநிலத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் அமைச்சர் ராஜண்ணா என்பவர் அவருக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளார். கடந்த மக்களவைத் தேர்தல் நடைபெறும் போது கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிதான் நடந்தது. அப்படி நம்முடைய ஆட்சியில் இவ்வளவு குளறுபடிகள் நடந்திருப்பது நமக்கு தான் அவமானம். அதோடு அப்போதே இந்த குளறுபடிகள் தனக்கு தெரியும் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி. அப்படியென்றால் இந்த விஷயத்தை அப்போதே இவர் கையில் எடுத்திருக்க வேண்டியதுதானே, அப்போது விட்டுவிட்டு இப்போது எதற்காக போர்க்கொடி பிடிக்கிறார் என்று அவர் ராகுல் காந்தியை பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தற்போது கர்நாடகாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அமைச்சர் ராஜண்ணா கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையாவின் ஆதரவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி தனது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சரே தன்னை நோக்கி கேள்வி எழுப்பிவிட்டதால் ராகுல் காந்தி பெரும் கலவரம் அடைந்துள்ளார்.
உக்ரைன் அதிபருடன் போனில் பேசிய பிரதமர் மோடி. ரஷ்யா உக்ரைன் நாடுகளுக்கிடையே கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரை நிறுத்த உலக நாடுகள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்துவிட்டன. இந்த நிலையில் இன்று இந்திய பிரதமர் மோடி உக்ரைன் அதிபருடன் போனில் பேசியிருக்கிறார். அது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், உக்ரைன் அதிபரிடம் போர் நிறுத்த முன்னேற்றங்கள் குறித்து கேட்டறிந்தேன். போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்பதை அவரிடத்தில் வலியுறுத்தியிருக்கிறேன். அதோடு போர் நிறுத்தத்துக்கான அனைத்து பங்களிப்பையும் செலுத்துவதற்கு இந்தியா தயாராக இருப்பதாக தான் உறுதியளித்திருப்பதாகவும் பிரதமர் மோடி அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.